சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையே மாற்றும் அளவுக்கு சுபமங்கள செய்தி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. எப்படி சற்று நேரத்தில் இன்னும் நடக்கும் என்று நீ கேட்கலாம். நிச்சயமாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த விஷயங்கள் ஆனது நடக்கும் நேரம் வந்துவிட்டது. என்னுடைய குழந்தையே, காலம் முழுவதும் அழுது கொண்டே இருப்பாய் என்று நினைத்து விட்டாயா? அதுபோல எல்லாம் நான் வைக்க மாட்டேன். நீ எப்பொழுதும் சொல்லிக்கொண்டு சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று தானே நான் நினைப்பேன். நான் யாரையும் அழ வைத்து வேடிக்கை பார்ப்பவன் அல்ல, எல்லோரையும் சிரிக்க வைத்து வேடிக்கை பார்ப்பவன் தானே. அதனால் நீங்கள் அனைவருமே எப்பொழுதுமே என்னை நீங்கள் நினைத்து பயப்பட வேண்டாம். சாய் என்ன செய்வாரோ, சாய் என்னத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றாரோ, நம் வாழ்க்கையை மாற்ற மாட்டாரா என்று எந்த ஒரு விஷயத்தையும் போட்டு நீங்கள் குழப்பிக் கொள்ளவே வேண்டாம். உங்களுடைய அனைத்து பாரங்களையும் தூக்கி சுமக்கத்தானே நான் வந்திருக்கின்றேன். உங்களுடைய அனைத்து கண்ணீரையும் துடைத்து நல்லபடியாக உங்களுக்கான பதில்களை சொல்லத்தானே இவ்வளவு தூரத்திலிருந்து நான் உங்களிடம் வந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். சீக்கிரத்தில் உங்களுடைய அனைத்து விஷயத்திற்கும் நல்லதொரு பதில் கிடைக்கும். உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் நீங்கள் தேடிக்கொண்டே இருக்கும் ஒவ்வொரு விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். அதில் முதல் கட்டமாக இன்று இன்னும் 11 நிமிடத்திலேயே உன்னுடைய வாழ்க்கையை உன் காதுக்கு இனிமையான ஒரு சந்தோஷமான செய்தி வரும். அதுவும் நீ யாரிடமிருந்து எதிர்பார்த்தாயோ அங்கிருந்தே உனக்கு வரும். காலம் முழுவதும் இந்த சாய் உன்னை கஷ்டப்படுத்துவேன். உன்னுடைய மனதில் இருக்கும் விஷயங்கள் எதையும் புரிந்து கொள்ளாமல் உன்னை துன்புறுத்துவேன் என்று நினைத்து விட்டாய். கிடையாது. நான் ஒருவனுக்கு அதிகமான மன உளைச்சலை கொடுத்தேன் என்றால் அவனால் தாங்க முடியாத அளவுக்கு சந்தோஷத்தை திரும்ப கொடுக்கப் போகிறேன் என்று அர்த்தம். நான் இன்று உன்னுடைய வாழ்வில் இன்பத்தை மட்டுமே அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றேன். இன்று மட்டுமல்ல, என்றுமே என்றென்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் நான் இன்பத்தையே அள்ளி கொடுக்க வந்துள்ளேன். இனிமேல் நீ ஒரு துளி விஷயத்தை நினைத்து கூட கண் கலங்கவே கூடாது. காலம் முழுவதும் நானோ உன்னுடைய அனைத்திற்கும் துணையாக இருந்து உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் நடத்தி வைத்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் உனக்கான அனைத்து பாரங்களையும் நான் சுமந்து சந்தோஷங்களை மட்டுமே உனக்கு கொடுத்து இந்த சாயப்பா எல்லா இடத்திலும் உனக்கான ஒரு வழிகாட்டியாக இருப்பேன். இன்று சில விஷயங்கள் மாறலாம், நாளை அதைவிட நிறைய விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நீ நீயாகவே பெற்றுக்கொள்ளலாம். எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காதது என்பது எதுவும் கிடையாது.
ஒவ்வொரு விஷயங்கள் தட்டி போனால் அது நடக்காதோ என்று முடிவுக்கு வந்து விடுகின்றாய். நிச்சயமாக நடக்கும். நல்ல காரியம் உன் வாழ்க்கையில் பிறக்கும். யாரை நம்பியோ எந்த ஒரு காரியத்திலும் என்றும் நீ இறங்க வேண்டாம். என்றும் என்றென்றும் உன் வாழ்க்கையில் நீ எப்பொழுதும் சுதாரிப்பாகவே இரு. தேவையில்லாத எந்த ஒரு கற்பனையும் நீயாகவே வளர்த்து கொள்ளாதே. இதுபோல்தான் நடக்கும் என்று ஒவ்வொரு கற்பனையையும் நீயாகவே வளர்த்து கொண்டு மனதில் பயத்தை நீயாகவே உண்டாக்கி கொள்ளாதே. நிச்சயமாக இன்று உனக்கு ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் நாளை அதே பிரச்சனை மாறும். மாறக்கூடிய நிறைய விஷயங்களை நான் உனக்கு செய்வேன். நான் உன்னுடைய அப்பா. உனக்கு தேவையான விஷயங்களை அள்ளி கொடுக்கத்தானே நான் வந்திருக்கின்றேன். இன்னும் எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் நீ பார்க்க வேண்டியது இருக்கிறது. இன்று இப்படி நடப்பதினால் எல்லாம் உனக்கு பிரச்சனையாக நடக்கும் என்று நினைக்காதே. எந்த ஒரு நிலையிலும் பிரச்சனைகள் என்பது வராது. இன்று உன்னுடைய வாழ்வை நீ சுமந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் நான் துணையாகவும் உனக்கு பலவிதமான சந்தோஷங்களை ஏற்படுத்தி கொண்டும் இனிமேல் துவங்கும் ஒவ்வொரு காரியத்திலும் உனக்கு நல்ல மாற்றங்களை மட்டுமே தான் இந்த சாயப்பாவாகிய நான் தருவேன். சாயப்பாவை நம்பி நீங்கள் எது வேண்டுமானாலும் செய்யலாம். நிச்சயமாக இந்த சாய் உங்களுக்கு பிடித்த மாதிரியான நிறைய விஷயங்களை செய்து உங்களை வாழ வைப்பேன். இன்றைய நாள் நினைத்து இனிமேல் நீ கவலைப்படக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையில் தொலைத்த அனைத்து விஷயங்களையும் நான் திரும்பவும் தந்து உனக்கு என்னென்ன பிடிக்குமோ அது அனைத்தையும் நானே தரப்போகின்றேன். காலம் முழுவதும் அழ வைத்து வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைத்தாயோ? இனிமேல் அது போன்றெல்லாம் ஒரு விஷயமும் கிடையாது. நீ எதை நினைக்கின்றாயோ அது உனக்கு கிடைக்கும். எது வேண்டுமோ அதை என்னிடமிருந்து நீ பெற்றுக்கொள்ளலாம். யாரையும் பார்த்து தவறு என்று உனக்கே தெரிந்துவிடும். இது இந்த விஷயத்தை தவறு செய்திருக்கின்றோம், அதனால்தான் இப்படி நடந்தது என்று தவறும் செய்யவில்லை. தன்னுடைய கடமையையும் சரியாக செய்கிறாய். எல்லா விஷயத்தையும் யோசித்து யோசித்து தான் செய்கிறாய். ஆனாலும் ஏன் இப்படி என்றால் உன்னுடைய கிரக கோளாறும் உன்னுடைய நேரமும் மட்டும்தான். அதனால் எதையும் நினைத்து இனிமேல் நீ பயப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. ஒவ்வொரு நாளும் மாறும். ஒவ்வொரு நேரமும் உனக்கு சாதகமாகவே அமையும். நிச்சயமாகவே நீ உன்னையே நீயே பாராட்டி கொள்ளும் வகையில் அனைத்து காரியங்களும் சுகமாகவே நடக்கும். புரிகிறதா? நான் சொன்ன ஒவ்வொரு விஷயத்தையும் ஞாபகம் வைத்துக்கொள். எல்லாமே போய்விட்டதோ, எல்லாமே இனிமேல் தவறாக நடக்குமோ என்று நினைப்பே வேண்டாம். எல்லாமே இனி ஏற்றங்களாகவே இருக்கும், சந்தோஷங்களாகவே இருக்கும். நீ தொலைத்த அனைத்து சந்தோஷங்களும் இனி திரும்ப கிடைக்கும். உன்னுடைய காலம் முழுவதும் இந்த சாயப்பாவாகிய நான் இருந்து உனக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் தந்து உனக்கு எல்லா வழிகளையும் உனக்கு புரிய வைத்து நானே உனக்கு நல்லபடியாக அனைத்தையும் செய்து தருவேன்.
என்னுடைய குழந்தையே, இனிமேல் உனக்கு எல்லாம் யோகம்தான். இனிமேல் நீ கவலைப்படக்கூடாது, எதையும் நினைத்து யோசிக்க கூடாது. உனக்கு நான் என்ன சொல்கின்றேனோ அதை நீ செய்தால் போதும், நிச்சயம் எல்லாம் மாறும். காலம் முழுவதும் நானே உனக்கு துணை இருப்பேன் என்று உனக்கு வாக்கு கொடுத்து விட்டேன். அதனால் இனி எதையும் நினைத்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளவே வேண்டாம். நான் உனக்கு தேவையானதை கொண்டு வந்து உன்னிடம் சேர்ப்பேன். அதற்காக நீ காத்திருப்பது மட்டும்தான் உன்னுடைய வேலை. உன்னுடைய பக்கம் எந்த ஒரு தவறும் இல்லை. இப்பொழுது உன் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தவறாக நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அதற்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து கசப்பான விஷயங்களையும் நீக்கிவிட்டு சந்தோஷமான உதயத்தை உன் வாழ்க்கையில் நானே ஏற்பாடு செய்து தருகிறேன். இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை இருட்டாக இருக்கிறது. ஆனால் சீக்கிரத்தில் பார், சுபமங்கலம் செய்தியும் இன்றும் வரும், அதோடு வெளிச்சமும் வரும். இன்று நடக்கப் போகும் இந்த நல்ல செய்தியினால் உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் வேலை கிடைக்கப் போகிறது. நிச்சயமாக அந்த வேலையானது உனக்கு மனம் பிடித்த வேலையாகவும் உன்னுடைய மனதுக்கு நெருக்கமான வேலையாகவும் என்னாலும் அந்த வேலையினால் உனக்கு வருமானம் வந்து கொண்டு உனக்கு எல்லா விஷயத்தையும் ஏற்றங்களாகவும் அந்த வேலை இருக்கும். அதனால் இனிமேல் உன்னுடைய குடும்பத்தை எப்படி நான் வளர்ச்சியாக கொண்டு வருவேன், என்னுடைய குடும்பத்தை எப்படி ஆளாக்குவேன் என்று எதையும் நினைத்து குழம்ப வேண்டாம். நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயம் நம்பிக்கையை நான் ஒரு நாளும் வீணடிக்காமல் உங்களுக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நானே தருவேன். நீங்கள் எடுத்திருக்கும் ஒவ்வொரு காரியத்திலும் இனி வெற்றி, அதற்கான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நானே இருப்பேன், நானே நல்லது செய்வேன். காலம் முழுவதும் உங்களை நானே காப்பாற்றுவேன். யாரையும் நம்பி நீங்கள் போக வேண்டும் என்ற அவசியமானது ஒரு பொழுதும் கிடையாது. நம்பிக்கையோடு உனக்கு தாயும் தகப்பனாக இரண்டுமாக உனக்கு நண்பனாகவும் உன்னுடைய உறவாகவும் எல்லா விதமான ஆதரவாகவும் இந்த சாயப்பாவாகிய நான் இருப்பேன். இந்த சாயப்பா மாதிரி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. அதே நல்லதோ கெட்டதோ அனைத்தையும் நானே பார்த்து நானே சமாளித்து நானே உனக்கு நல்லபடியாக செய்து தருவேன். நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.